நீங்க போய் தான் கேளுங்களேன், டிவிகே அப்படின்னுவான். வேற அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் தலைவனுக்கு தெரியாதானே அவனுக்கு தெரியும்.
வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து. இப்போ என்னன்னு தெரியல, இந்த சின்ன பையன்லாம் வந்து படிக்கிற வயசில் அரசியல் பற்றி பேச வந்துட்டாங்க. பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதில்ல. புத்திசாலித்தனமாக பேசுகிறதான். நான் பயங்கரமான புத்திசாலின்னு. அவனை போய் என்னடா படிக்கிறேன்னு கேட்டால் நான் படிக்கவே இல்லைங்கிறியான். ஃபஸ்ட்டு வந்து அரசியல் உனக்கு ஓட்டு போடுற வயசில் வந்து நீ அரசியல் பேசினா பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பெற்றோர்களுக்கு நல்ல பேர் வாங்கணும். சின்ன பையன் தேவையில்லாமல் வந்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? அரசியலை பற்றி பேசுகிறது, மரியாதை இல்லாமல் பேசுகிறது. அந்த அரசியல்வாதி, எந்த அரசியல்வாதியுமே தம்பியே, எந்த அரசியல்வாதியுமே வாடா போடான்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த பேட்டியில் பார்த்தப்ப நீ யாருன்னு சொன்னேன் தெரியுமா? தளபதி அண்ணன் விஜய் அண்ணனை சொன்ன. இன்ன வரைக்கும் நானும் பேசியிருக்கேன் எல்லா பேர்த்தையும். ஆனால் மரியாதையோடு பேசணும், அண்ணே அப்படிங்கிறத மரியாதையோடு பேசணும். அதுவும் இல்லாமல் உனக்கெல்லாம் என்ன வயசு இருக்குது? ஓட்டு போடுற வயசு வந்துருச்சா உனக்கு? ஆ, இது என்னன்னு தெரியல. இந்த பேட்டி எடுக்கிறவங்க பெரிய ஆளுகளாக வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரில, இந்த சின்ன பையலை வச்சு பேச விட்டு நீ பேசு அப்படின்னு சொல்லி அதில் சம்பாதிக்கிறீங்களாடா நீங்கள் லோலாய் பள்ளிகளா யூடியூப்பில்? ஆ, அவனை போய் நீ நல்லவனாக இருந்தால், அந்த பேட்டி எடுக்கிறவன் நல்லவனாக இருந்தால் அவன்கிட்ட என்ன கேட்கணும்? எப்பா நீ படியா, அதுக்கப்புறம் நீ பெரிய ஆளாக வந்து நம்ம ஜனநாயக நாடு, நீ கூட அரசியலுக்கு வரலாம், நீ ஏதாச்சும் ஒரு கட்சியில் சேர்ந்து அதுக்கப்புறம் மேடையில் நின்று பேசலாம். ஃபஸ்ட்டு நீ படியான்னு சொல்லணும். அந்த அறிவுங்கிறதே இல்லை. இன்றைக்கி சின்ன பையில பூரா ஆளுக்கு ஒரு இப்போ விட்டேன்னா என் மகன் வெறும் 100 ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்க, பயங்கரமாக பேசுவான், பயங்கரமாக பேசுவான். அரசியல்னா பயங்கரமாக பிச்சு உதறுவான். விளக்கமாறு பிஞ்சு போகமுடான் இருக்கேன். வெறும் 100 ரூபா கொடுப்பா, இதை காட்டி பயங்கரமாக பேசுவேன். யாரை பேச சொல்கிற சொல்லுப்பா, பேசுகிறேங்கிறியா. வெறும் 100 ரூபா முட்டு கொடுப்பாங்கிறியா. இந்த மாதிரி காசு கொடுத்து பேச வைக்கிறாங்களா என்ன தெரியல. சின்ன பையனில் மெண்டல் மாதிரி. பிள்ளைகளை படிக்க வைங்கயா. ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்னதவே இளைஞர் கையில் தான் இந்தியாவே இருக்குது அப்படின்னாரு. இன்னைக்கு இளைஞர் கையில் தான் எல்லா கெட்ட சொல்லி இருக்குது. ஆ, என்ன அவனை இப்படியே உஸ்பேத்தி விட்டு உஸ்பேத்தி விட்டு பலபடி அவன் படிப்பு கெடுத்து அவங்க தாயார் தகப்பனார் என்ன நினைப்பாங்க? என் மையன் அந்த இதை பற்றி பேசினா 5000 ரூபா தருவாங்க, நம்ம கட்சி குடிச்சிக்கலான்னு. அந்த எத்தனை நாளைக்கு ஒரு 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 எலெக்ஷன் நடக்கிற தண்டியை பேசுவியான். எலெக்ஷன் முடிஞ்சோடனே உன் மகன் அப்புறம் ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப்பில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பியா. பிறகு ஃபஸ்ட்டு பிள்ளைகளை படிக்க வைங்க, ஒரு டாக்டருக்கு படிக்க வைங்க, ஒரு இன்ஜினியருக்கு படிக்க வைங்க. உங்கள் பிள்ளைகளை அறிவுக்கு என்ன பண்ணலாம், விஞ்ஞானியாக கொண்டு வாங்க. என் மகன் அறிவாளியாக பேசுகிறாங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த அறிவை என்ன யூஸ் பண்ணணும். என் மகனை நல்லா படிக்க வச்சு ஒரு ஐயா அப்துல் கலாம் ஐயா மாதிரி கொண்டு வரணும், ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கணும். ஓ, எது எவ்வளவோ இருக்குது. இன்னைக்கு சின்ன பையில அரசியலை கொண்டு வந்து எந்த சின்ன பையனுமே அரசியல்வாதி பேசாதீங்கப்பா, அரசியலை பற்றி பேசாதீங்க.
உங்களுக்கு இன்னும் வயசு இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மா அப்பா உங்களை நம்பி இருக்காங்க. பிள்ளையை பெற்றுட்டோம் வளர்த்துட்டோம், இவங்களை எப்படியாச்சும் நம்ம கரை சேர்த்து விடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அவங்க வகுத்தில் மண்ணள்ளி போடுறீங்க நீங்களாம் பேசி பேசி. அது வேணாம். இன்றைக்கி நல்லா இருக்கும், நாளைக்கு உனக்கு அது கெட்டதாக இருக்கும். நாங்களாம் வாழ்ந்து முடிச்சிட்டோம், அவ்வளோதான். எங்களாலலாம் வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எல்லாத்தையும் நாங்கள் அனுபவிச்சிட்டோம். ஆனால் நீங்களாம் இன்னும் அனுபவிக்காமல் உட்காந்துருக்கீங்களே. படிப்பு இல்லாமல் மாடு மேய்ச்சிக்கிட்டு, அந்த படிப்பு ஒன்றும் இல்லாமல் நான் தோற்று போய் உட்காந்துருக்கேன். ஐயோயோ நான் படிச்சிருந்தேன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பேனே அப்படின்னு வேதனை பட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அந்த வேதனை எனக்கு தான் தெரியுது. போய் படிங்க, படித்து முன்னேற பாருங்கள், உழைங்க, படித்து முன்னேறி உழைச்சி நாட்டுக்கு நல்லது செய்யுங்க. அதை விட்டு போட்டு இது எவனோ ஒரு 100 ரூபா கொடுத்தா 200 ரூபா கொடுத்தா பேச வைக்கிறாங்க அவனை. அதை திருத்துங்க. இந்த யூடியூப்பரு அவங்கெல்லாம் வந்து எதுக்கு தான் சின்ன பையில எடுத்து அவங்கள பாவத்தை இதெல்லாம் பண்ணாதீங்க. அது நல்லாவா இருக்குது? சின்ன பையன் அரசியல் பற்றி பேசாதீங்க. வயசு இருக்கு அவங்களுக்கு, அது வந்து உசுப்பேத்தி விடும். அது உங்களையும் தோக்கவும் வச்சு விடுவோம், வாழ்க்கையே தோக்க வச்சு விடுவோம். அதை பார்த்துக்குங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.